ஓம் சுவாமியே சரணமையப்பா. இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் ஐயப்ப பக்தர்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சபரிமலை ஐயப்பன் கோவிலின் ஆன்மீக வழிபாட்டு முறைகளை பத்தி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள போகின்றோம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடைபெறும் பூஜைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இக்கோவிலில் பலவிதமான பூஜை முறைகள் பின்பற்றப்படுகின்றன. அதில் முக்கியமான பூஜைகள் உஷாத் கால பூஜை. இது நாளின் தொடக்கத்தை குறிக்கின்றது. அதிகாலையில் நடைபெறும் இந்த பூஜை பக்தர்களுக்கு புத்துணர்ச்சியும் நாள் முழுவதும் ஐயப்பனை நினைத்து வாழும் உத்வேகத்தையும் அளிக்கின்றது. உச்சி கால பூஜை. இது மிகவும் சக்தி வாய்ந்த காலமாக கருதப்படுகின்றது. இந்த நேரத்தில் ஐயப்பனின் சன்னதி மிகவும் பிரகாசமாக இருக்கும். அத்தாழ பூஜை. இரவு நேரத்தில் நடைபெறும் இப்பூஜையில் உண்ணி அப்பம் மற்றும் பானகம் நேவேத்தியம் செய்யப்பட்டு ஹரிவராசனம் பாடி நடை சாத்தப்படும். படி பூஜை. இது 18 படிகளிலும் நடைபெறும் ஒரு சிறப்பு வழிபாடு. ஒவ்வொரு படியும் ஐயப்பனின் ஒரு பரிமாணத்தை குறிக்கின்றது. இந்த பூஜையில் கன்னி சாமிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றனர். உதயாஸ்தம பூஜை. இது சூரிய உதயம் மற்றும் அஸ்தமன நேரங்களில் நடைபெறும் ஒரு சிறப்பு பூஜை. இது இயற்கையுடனான ஐக்கியத்தை குறிக்கின்றது. இந்த பூஜைகளின் சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால், சபரிமலை பூஜைகள் தந்திரி முறையில் நடத்தப்படுவதால் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. தந்திரி என்பவர் குறிப்பிட்ட சடங்குகள் மற்றும் மந்திரங்களை அறிந்த ஒரு ஆன்மீக குருவாவார். பூஜைகளின் போது பல்வேறு வகையான நைவேத்தியங்கள் ஐயப்பனுக்கு படைக்கப்படுகின்றன. இந்த நைவேத்தியங்கள் பக்தர்களின் பக்தியின் அடையாளமாகும். பூஜையில் பக்தர்களின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானது. பக்தர்கள் பூஜையில் பங்கேற்று ஐயப்பனை நேரடியாக தரிசிக்கலாம். பக்தர்கள் தங்களது பாவங்களை நீக்கி புதிய வாழ்க்கையை தொடங்க ஐயப்பனை வேண்டுகிறார்கள். பூஜைகளில் பங்கேற்பது பக்தர்களுக்கு மன அமைதியையும் ஆன்மீக திருப்தியையும் அளிக்கின்றது. பக்தர்கள் தங்கள் லட்சியங்களை நிறைவேற்ற ஐயப்பனை வேண்டுகிறார்கள். ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஹரிகர சுதனே சரணமையப்பா, மகர ஜோதி விளக்கே சரணமையப்பா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.